என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ பிரச்சனைகள், கஷ்டங்கள் என்று கழுத்து வரை துன்பத்தில் மூழ்கிக் கொண்டிருக்கின்றாய். எதிர்நீச்சல் போட்டும் பயனில்லாமல் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாய். இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒரு அடி கூட முன்னேற முடியாமல், யாரேனும் என்னை காப்பாற்ற வருவார்களா, என்னுடைய வாழ்க்கையை மீட்டு என் கைகளில் ஒப்படைப்பார்களா என்று ஏக்கத்துடன் பார்த்து கொண்டிருக்கின்றாய். கரை சேர்ந்து விடுவோமா அல்லது மூழ்கி விடுவோமா என்கின்ற பதட்டம் உன்னுடைய மனதில் அப்பட்டமாக தெரிகின்றது. இத்தனை பதட்டமான சூழ்நிலைகளில் உன்னுடைய அப்பாவை நீ மறந்து விட்டாய். முன்பு ஒரு நாள் உனக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தேன், நினைவிருக்கின்றதா? உன்னுடைய பிரச்சனைகளுக்கு நடுவில் உனக்கு நீச்சலை கற்றுக் கொடுத்துவிட்டு உன்னை நான் அதில் இறக்கிவிட்டேன். நீ உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து முடிந்தவரை நீச்சல் அடித்து கரையேற முயற்சி செய்து வா. இதற்கு மேல் முடியாது என்கின்ற சமயத்தில் என்னுடைய கரம் உன்னை நோக்கி வரும். இறுக பற்றி கொண்டாயானால் மறுகரைக்கு நான் உன்னை அழைத்துச் செல்வேன். இந்த வாக்குறுதி உனக்கு நினைவிருக்கின்றதா? இந்த வாக்குறுதியை நான் காப்பாற்றும் தருணம் வந்து விட்டது. இத்தனை நாட்களாக பிரச்சனை எனும் அலைகளில் எதிர்நீச்சல் போட்டு காத்து கொண்டிருந்தாய். இப்பொழுது உன்னுடைய உடல் வலுவிழந்து விட்டது. உன்னுடைய மனம் தளர்ந்து விட்டது. மனதிலும் உடலிலும் வலு இல்லாமல் இதற்கு மேல் எதுவும் செய்ய முடியாது என்று சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கின்றாய். உன்னுடைய பிரச்சனைகள் தலைக்கு மேல் செல்லும் வெள்ளமாக அதிகரிக்க இனி மூழ்கியே விடலாம் என்கின்ற முடிவிற்கு வந்து விட்டாய். ஆனால் இத்தனையையும் பார்த்து கொண்டு உன்னுடைய தகப்பனான நான் இங்கு இருக்கின்றேனே. இதோ இப்பொழுது இந்த நொடி உன்னுடைய கரங்களை நான் பற்றி கொண்டேன். இனி நான் என்னுடைய ஓடத்தில் உன்னை நான் ஏற்றிக்கொள்வேன். இந்த ஜென்மத்தை கடக்க உன்னுடைய வாழ்வு எனும் ஓட்டத்தை என் கைகளில் ஒப்படைத்துவிடு. உன்னை கரையேற்றும் பொறுப்பை இனி நான் ஏற்றுக்கொண்டேன். நீ தவிக்காதே, நீ என்னை சேர்ந்தவள், என்னை மட்டுமே சார்ந்திருப்பவள். ஒவ்வொரு அடிகளிலும் உன்னை நான் கவனித்துக் கொண்டிருக்கும் நிலை வந்து விட்டது. உனக்கு என்ன நேரும் என்பதை நான் மட்டுமே அறிவேன். உன்னை கரையேற்றும் பொறுப்பை நான் தானே ஏற்க வேண்டும். என்னை விட்டால் உனக்கு யார் இருக்கின்றார்கள்? இந்த பெருமாளே அத்தனைக்கும் சாட்சி. இந்த பெருமாளே அத்தனைக்கும் பொறுப்பு. இப்பொழுது உன்னுடைய வாழ்வில் முக்கியமான காலகட்டம்தான். இப்பொழுது நான் உன்னை காப்பாற்றியே ஆக வேண்டும். இப்பொழுது உன்னை நான் காப்பாற்றியே ஆக வேண்டும். உனக்கு நான் உதவியே செய்து ஆக வேண்டும் என்கின்ற கட்டாயத்தில் இருக்கின்றேன். உன்னால் இனி ஒன்றும் முடியாது என்கின்ற நிலையில் உனக்கு எல்லாமாகவே நான் வந்து நிற்பேன். பிரச்சனைகளில் மூழ்கிக் கொண்டிருக்கும் நீ விரைவில் முத்தெடுத்து வெளியில் வருவாய். உனக்கான வரங்களை கை நிறைய பெற்றுக் கொள்ளப் போகின்றாய்.
உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் மறந்து விரைவில் நீ சந்தோஷக் கடலில் நீச்சல் அடிக்கப் போகின்றாய். எதை பற்றியும் கவலைப்படாமல் தைரியமாக இரு, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு சிறப்பான செய்தியுடன் உனக்காகவே வந்துள்ளேன். எனக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்கி முழுமையாக கேட்பாயா? அதிகாலையில் எழுந்தவுடன் உன் மனதில் இருப்பதை என்னிடம் சொல்லிவிடு, நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ நிம்மதியாக அன்றைய நாளை தொடங்கு. நிச்சயமாக மகிழ்ச்சியானதாக அமையும். நான் இன்று வந்தது உன்னிடம் ஒரு நல்ல செய்தியை சேர்ப்பதற்காக. அந்த செய்தி உன் வாழ்வை வளமாக்கும், உன் மனதை உறுதியாக்கவும் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காகவும் தான். இப்போது நான் கூறும் விஷயங்களை உன் வாழ்வோடு ஒப்பிட்டுப் பார். இது உனக்காக எழுதியது என்பதை உறுதியாக புரிந்து கொள்வாய். நீ எப்போதும் உன்னை அடுத்தவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்காதே. ஒன்று தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், இல்லை என்றால் தலைகணம் ஏற்படும். இரண்டுமே வாழ்க்கைக்கு தேவையில்லாத ஒன்று. நீ நீயாக இரு, யாரோடும் உன்னை ஒப்பிட்டுக் கொள்ளாதே. உன்னை புறக்கணித்துச் சென்றவர்களுக்காக வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய், வருத்தப்படாதே. அனைவரும் உன்னை தேடி வரும் காலம் வரும். முடிந்து போன விஷயங்களை நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். இதுவரை நடந்ததெல்லாம் நன்மைக்கே, இப்பொழுது நடந்து கொண்டிருப்பதும் நன்மைக்கே, இனிமேல் நடக்கப் போவதும் சாட்சாத் நன்மைக்கே என்று உறுதியாக நம்பு. நீ யாரிடம் சரணாகதி அடைந்தாய் என்று தெரியுமா? நீ யாரை நம்பிக்கொண்டிருக்கின்றாய் என்பது உனக்கு புரியுமா? எந்த ஆலயத்திற்கு உன் பாதங்கள் வந்து சென்றன என்பதை தெரிந்து கொண்டாயா? நீ நம்புவது உன் அப்பா என்னை. நீ வந்து சென்றது எனது ஆலயத்திற்கு. உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? என்னை நம்பி வந்த பக்தர்களின் பாவங்களும் துரதிருஷ்டமானவர்களின் பாவங்களும் முற்றிலும் எரிந்துவிட வேண்டும் என்ற நோக்கத்துடன் என்றென்றும் எரியும் புனிதமான விளக்கை ஏற்றி வைப்பேன். உன் பிரச்சனைகள் சிக்கல்களை எண்ணி சிறைப்பட்டுக் கொண்டிருக்கின்றாயே. நண்பர்கள், உறவினர்கள் என்று எல்லோரையும் நம்பி இன்று ஏமாந்து உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுவிப்பதற்காகவே என் ஆலயத்தில் நான் தயாராக காத்திருக்கின்றேன். நீ விரும்பும் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்காக நான் தயாராக இருக்கின்றேன். உரிமை உள்ள தந்தையைப் போல நான் என் பிள்ளைகளை பாதுகாத்து அளவற்ற அன்பை பொழிவதற்கு ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றேன். நான் மிகுந்த அன்புடன் உனக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன். நீ ஏழையாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, என் ஆலய வாசலில் நீ ஏறும் தருணத்தில் செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறுகிறாய். என்னை தேடி வா கண்மணி. உன் பிரச்சனைகள், சிக்கல்கள் என்று எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு. உன் எண்ணங்களை எல்லாம் பூர்த்தி செய்து உன் சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றிவிட்டு உன் மனம் போல் நிகழ்வுகள் அனைத்தையும் நடத்தி காட்டுகின்றேன். என் அன்பு குழந்தையே, கலங்காதே. நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இப்போதைய வாழ்க்கை நான் உனக்கு கொடுத்தது. இப்போது நீ அனுபவிக்கும் அனைத்தும் நான் உனக்கு கொடுத்தது என்பதை எப்போதும் மறக்காதே. இதை நீ புரிந்து கொண்டால் புரிந்து கொண்ட மறுகணமே உன் கண் முன்னால் நான் தோன்றுவேன். உன்னை தேடி உன்னை நாடி உன் இல்லத்துக்கு உணவு அருந்துவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தயார்படுத்திக் கொள். என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அளவில்லா மகிழ்ச்சியும் அடையப் போகின்றாய். எனது காலடி உன் வீட்டில் படும் நேரம் உன் வீட்டில் சுபிக்ஷம் உண்டாகும். இதுவரை இல்லாத அளவு பெருமளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகின்றாய். நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறப் போகின்றது. நீ விரும்பியது அனைத்தும் கிடைக்கவும் போகின்றது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் கலக்கம் கொள்ளாதே, பயப்படாதே. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன். உன் சிக்கல்களை தாங்கும் வலிமையையும் அதை எதிர்கொள்ளும் தைரியமும் உன்னுள் இருந்து கொண்டு நான் உனக்கு தருவேன். உன் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் என் அனுமதியின்றி நடக்காது. உன் வாழ்வில் எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் அது உன் நன்மைக்காக மட்டுமே என்பதை என்றும் மறவாதே. உன் வாழ்வில் நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகங்களும் எனது ஆசீர்வாதத்தால் அளிக்கப்பட்டது. தாய் எப்படி தன் குழந்தைக்கு ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செய்வாளோ அதே போலத்தான் என் பக்தனாகிய உனக்கு, என் பிள்ளையான உனக்கு எது வேண்டுமோ அதை நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். என்னை நீ எந்த ஒரு சந்தேகங்களின்றி முழுமையாக நம்பத் தொடங்கு. அப்போதுதான் நடக்கப் போகும் இன்பங்களை மகிழ்ச்சியுடன் அனுபவிப்பாய். நான் முன்பே கூறியது போன்று உன்னை நோக்கி, உன் திசை நோக்கி, உன் இல்லம் தேடி நான் புறப்பட்டு விட்டேன். கூடிய விரைவில் உன் கண்களுக்கு முன் சில அற்புதங்களை காண்பிக்கப் போகின்றேன். உன் இல்லத்தில் என்னுடைய காலடிகளை கூடிய விரைவில் காண்பாய். அதுவே நான் உன் உள்ளத்திலும் இல்லத்திலும் இருப்பதற்கான சாட்சி. எனதிந்த அற்புதங்களை நீ காண வேண்டுமென்றால் என்னை நிறைந்த மனதோடு வணங்க வேண்டும். எந்த சந்தேகங்களும் இன்றி நம்பிக்கையோடு வணங்க வேண்டும். உன் கவலைகள் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு காத்திருக்க வேண்டும்.
என்னில் நீ உறையும் போதுதான் உன் வாழ்வில் நடக்கும் அற்புதங்களை உன்னால் உணர முடியும். என் அற்புதங்களை உன் கண்களில் பார்க்கும் நேரத்திலிருந்து உன் வாழ்வில் ஒவ்வொரு அற்புதங்கள்.